கீழ இருந்து ரெண்டாவது இதோ அங்க இருக்கு உங்களுக்கு. நான் அதே அந்த லைன்லயே கீழ இருந்து ரெண்டாவது. Sister orange with pink colour saree கேட்டிருந்தீங்களா? Orange with pink, இது வந்து சில்வர் ஜரி. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஆரஞ்சு வித் பிங்க் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. 550 ரூபா மட்டும்தான்.
இதுங்க இது காப்பர் ஜரிமா?
பிளவுஸ் பிட் இல்ல சிஸ்டர், பிளவுஸ் பண்டில் ஒரு 25 பீசஸ் இருக்க பிளவுஸ் பண்டல் தான் இருக்கு. ஓகேங்களா
ஆமா.
சிஸ்டர்? இந்த saree பிடிச்சிருக்கா? இது வந்து பாத்தீங்கன்னா orange with pink colour, saree ஃபுல்லாவுமே சில்வர் ஜரி ஒர்க். இந்த saree பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 550.